எல்லாருக்கும் வணக்கங்க. இவரை பாருங்க, உருள்றாரு, பெரல்றாரு, என்னென்னமோ பண்ணுறாரு. யோகாங்க எவ்வளோ பெரிய விஷயம். ஆனால் 20 வருஷத்துக்கு மேலே ரொம்ப ஆசையாக பண்ணிகிட்ருக்காரு. ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுருக்காரு உடம்ப. இவர் வயசு அதெல்லாம் சொல்ல மாட்டேன், கண்ணுப்பட்டு போயிடும். அதுக்காக இந்த வீடியோவா அப்படின்னு சொல்லி கேட்டால் இல்லைங்க. இந்த பச்சை கலர் கோட்டு அப்படி ஸ்டைலாக போடியத்தில் இருக்கார். அதுக்காக இவரை பற்றி பேச முடியுமா அப்படின்னாலும் அதுவும் இல்லை. இல்லைப்பா, இவர் தான்ப்பா இப்போ தமிழ்நாடு பேக்கரி சங்க தலைவர் அப்படின்னு சொல்லி உங்களில் சில பேருக்கு தெரிஞ்சிருந்தாலும் அதற்காக இந்த வீடியோவா அப்படின்னு சொல்லி கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் சோ what தான், அதுக்காகலாம் பேசலை. அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால், ரொம்ப டீப்பாக பார்த்தா ஒரு சின்ன பையன் அப்படி வளர்ந்து, அப்படி ரொம்ப எல்லாம் படிக்கலைங்க, 8வது தான் படிச்சிருக்காரு. அப்படி வளர்ந்து அப்படி இன்றைக்கி தமிழ்நாடு லெவலில் போய் நிற்கிறாரு அப்படின்னு சொன்னால், இந்த சினிமாலெல்லாம் அந்த ஒரே பாட்டில் பார்த்தோம்ல, அதெல்லாம் இல்லைங்க, நிஜம். அதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் பொட்டிரெட்டிப்பட்டி அப்படின்னு சொல்லி ஒரு குக்கிராமம், ஓரளவுக்கு வசதியான குடும்பம். ஒரு சின்ன கோவம் பையனுக்கு. அப்படி படிச்சுக்கிட்டு இருக்கிற காலத்தில் என்ன படித்தாருன்னு தான் சொல்லிட்டேன்ல, அப்படி ஒரு கோவம். அப்படி சின்ன பையனாக கிளம்பி சேலத்துக்கு வர்றாரு. வேலைன்னா உடனே ஹோட்டல் தானே, வேறு வழியே இல்லை. அதனால் ஹோட்டலில் போய் முதல்ல வாட்டர் பாயாக மாறுறாரு. தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கார். மத்தியானத்துக்குள்ளேயே வீட்டுக்கு சேதி போயிடுச்சு. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் ஒரு பட்ட பேர் உள்ள ஒரு நல்ல பெரிய குடும்பம். அதனால் வீட்டிலேருந்து வந்து தூக்கிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் கோவம் உடலை. அப்புறம் தஞ்சாவூர் வர்றாரு. மாமாவும் ஹோட்டல் தான் வச்சுருந்தாங்க. அப்படி போயிட்டே இருக்கிறப்ப நான் கேட்டேன், என்னென்ன வேலை பார்த்தீங்க ஹோட்டலில்? நான் என்ன ஐஏஎஸ்ஸாக படிச்சுட்டு வந்தேன், நான் படித்தது தான், நான் சின்ன பையன் வேறு. அதனால் அங்கே எள் மாதிரி அந்த கடை இருக்கும். கஸ்டமர் போய் தேங்கி நிற்பாங்க. என் மாமாவும் சங்கடப்பட்டுறக்கூடாதுன்னு இன்னும் நல்லா நினைவு இருக்குது. ரமேஷே, அது என்னப்பா பாருப்பா, டேபிள்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணு அப்படின்னு சொல்லி ஒரு சவுண்டை கொடுத்துட்டு நானே தான் போய் க்ளீன் பண்ணுவேன். ரமேஷுங்கிற கேரக்டர் நானாக உருவாக்குனது தான். அதுக்கப்புறம் எல்லாருக்கும் தெரியும். நான் அதெல்லாம் ஆனால் இந்த வீடியோலேயே சொல்லிடவா அப்படின்னு சொல்லி கேட்டேன். சொல்லுங்க என்ன, ஒரு பாட்டிலெல்லாம் பெரிய ஆளாக வர முடியாது, நான் உழைக்கணுன்னு, அது ரொம்ப முக்கியம் அப்படின்னு திருப்பி திருப்பி சொன்னதுனால தான் சொல்கிறேன். இவர் வாட்டர் பாயா டேபிள் தாங்க க்ளீன் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் சிறுக சிறுக பணம் சேர்த்து எப்படி வர்றப்போ ஒரு பேக்கரி தொழில் ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு. திருச்சியில் அர்ச்சனா ஸ்வீட்டும் எங்கள் மாமா தானே, அந்த கடையிலையும் நான் நிறைய வேலை பார்த்தேன் அப்படின்னு சொல்லி இப்படி போயிட்டே இருக்கிறப்ப ஒன்று சொன்னார். திடீர்னு 2 வருஷம் விவசாயத்துக்கு போட்டாங்க என்ன அப்படின்னாரு. அப்புறம் ஏன்னா வந்தீங்க? இல்லை இல்லை, அங்கே ஒரு தப்பை பண்ணிவிட்டேன் அப்படின்னாரு. என்னென்ன பண்ணீங்க அப்படின்னு. கல்லை குடிச்சுவிட்டேன் அப்படின்னாரு. அண்ணா இதையும் வீடியோவில் சொல்லிடவா அப்படின்னு சொல்லி கேட்டேன். சொல்லுங்கண்ணே, எல்லாருமே அந்தந்த வயசில் பண்ணுற தப்பு தானே. அந்த தப்பு பண்ணுனதுனால தானே திருப்பி கொண்டு எனக்கு ஹோட்டல்லே போட்டாங்க. இன்னைக்கு இந்த லெவலுக்கு வந்ததுக்கு அதுதானே அண்ணா காரணம், சொல்லுங்கண்ணன்னு அவர் சொன்னார். அதுக்கப்புறம் பேக்கரி ஒரு சின்ன பட்ஜெட்டில், ஏன்னா அந்த பேக்கரி ஆரம்பிக்கிறதுக்குண்ணே ஒரு 5-6 பொருள், இந்த ஜீனி மைதா இந்த மாதிரி 2-3 பொருள், அப்புறம் இன்னும் 2 சேர்த்தா அதான பேக்கரி. ஒன்றும் பெரிய விலையெல்லாம் இருக்காதுண்ணே. ஓரளவுக்கு நம்ம அதை நல்லா செஞ்சோம்னா ஓரளவுக்கு லாபமும் கிடைக்கும், நமக்கும் பட்ஜெட்டில் அந்த பேக்கரியை செய்ய முடியும்ண்ணே. முதல்ல 179 ரூபா ஒரு நாள் வித்துச்சுண்ணே. அன்னைக்கு பட்ட அந்த சந்தோஷம் இருக்குல்லண்ணே, அதே மாதிரி தான் இன்றைக்கி கிட்டத்தட்ட நம்ம ஒரு 5-6 கடை போட்டுட்டோம். இந்த பையன் வந்து அவனுமே பெரிய கடை போட்டிருக்கான், எல்லாமே நல்லா இருக்கு. எனக்கு அந்த சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்லி அந்த யோகா செய்கிறப்பயே மனசால நினச்சிருவாராம் நம்ம இப்படி போகணும் அப்படின்னு சொல்லி. இவரை பற்றி நண்பர் ஒருத்தர்கிட்ட கேட்டேன், அவரே சொல்கிறார் கேளுங்களேன். அண்ணா கோச்சிக்கப்படாது, நான் உங்களை வேற மாதிரி தான் நான் செல்லில் வச்சுருக்கேன். உங்கள் பேர் உங்களுக்கு அப்படி தஞ்சாவூரில் என்ன சொன்னால் உங்களை தெரியுண்ணே?
என் பேர் ஆனந்த்.
சரி,
கஜராஜ் ஆனந்த்னா சொன்னால் தெரியும்.
ஓ கஜராஜ் ஆனந்துன்னு தெரியும். Right, okay. ஆனால் இந்த பாண்டண்ணன் இருக்காங்கல்ல நம்ம கிருஷ்ணா ஸ்வீட்ஸ், அவங்கள எத்தனை வருஷம் அண்ணன் தெரியும் உங்களுக்கு?
1999 2000மான்னு தெரில, டெஃபினட்டாக 25 இயர்ஸ் தெரியும்.
25 வருஷமா அவரை தெரியும்.
தெரியும் தெரியும்.
ரைட். ஆனால் ஒரு பேக்கரி இதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். இருந்தாலும் பர்சனலாக நிறைய நீங்கள் பழகி இருக்கீங்க. நீங்கள் பார்த்து ஆச்சரியப்பட்ட விஷயம் என்ன?
நிறைய விஷயம் இருக்குது. முக்கியமாக ரொம்ப நான் பிரமிப்படைகிறது வந்து அவர் எதை பற்றியுமே கவலைப்பட மாட்டார்.
எதை பற்றியும்
எதை பற்றியுமே கவலைப்பட, எந்த டிசிஷன் எடுத்தாலும் முன் வச்ச காலை பின் வைக்கிறது இல்லை, உதறிட்டு போயிட்டே இருப்பாங்க. அது ஒரு பெரிய குணம். அது அவர்கிட்ட வந்து ஒரு don't care, உதறி don't care, அது கவலையே படுறதில்லை.
உதறிட்டு போயிட்டே இருப்பார்.
அவர் டக்குன்னு ஒரு டெசிஷன் எடுத்துகிட்டு அதில் ஃபார்மாக இருப்பாங்க. அது ஒரு கவலைப்படுறதில்ல, ரொம்ப அதை மைண்டில் ஏற்றிக்க மாட்டாங்க, போயிட்டே இருப்பாங்க.
சரி, கவலைப்பட மாட்டார் ஒன்று.
கவலை.
அடுத்தது என்ன?
இறை பக்தி, அசாதாரணமான இறை பக்தி, சுவாமி பக்தி ரொம்ப.
இறை பக்தி. இல்லைண்ணா, எனக்கு என்னமோ உங்களை தான் பார்க்குறப்ப அப்படி தோணும், நீங்களே அவரை சொல்கிறப்ப எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
இல்லை, ஒரு ஒன்று ஒன்றுக்கு அவர் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. ஒரு கோயிலுக்கு, இப்போ ஒரு சிவன் கோயிலுக்கு போகணுன்னாலும் ப்ரிப்பரேட்டரி முன்னாடி 4 மணிக்கு கோயில் போகிறாங்கன்னா மத்தியானமே அதுக்கு உண்டான வில்வங்கள்லாம் பறித்து, அதெல்லாம் நான் அவர்கிட்ட கற்றுக்கிட்டேன்.
ஓ, முன்னாடியே.
வில்வெல்லாம் பறித்து முன்னாடியே பறித்து வில்வெல்லாம் பறித்து வச்சுக்குவாங்க.
ஓ
கோயிலுக்கு போகிறப்ப அது பூ, அதுக்கு உண்ட எண்ணெய் எல்லாமே கரெக்டாக எடுத்துகிட்டு போவாங்க. ரொம்ப பக்தியாக சாமி கும்பிடுவாங்க. இறை பக்தி ரொம்ப அதிகம். அதை நான் ரொம்ப அவர்கிட்ட பாராட்டுறேன்.
ரெண்டு, இன்னும் ஒன்று ஒன்னே ஒன்று சொல்லுங்கண்ணே.
அவங்க தயாள குணம், தயாள குணம்.
தயாள குணம்.
ஒரு ஹெல்ப்,
இன்னும் கொஞ்சம் தமிழ் படுத்துங்கண்ணே. தயாள குணம்ங்கிறது அடர்த்தியா இருக்கு.
நம்ம தமிழ் அந்த ஒரு எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணணும்னு இயற்கையாகவே அவங்களுக்கு பை நேச்சர் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணணும்னு ஒரு குணம்.
ஆமாண்ணே, நேற்று பேக்கரிக்கு போனேன். அப்போ ஒரு கிட்டத்தட்ட ரொம்ப வயசான அம்மா அப்படி கட்டி பிடிச்சிக்கிட்டு ரொம்ப வருஷமா இருக்காங்க, பேத்தியெல்லாம் பார்த்துட்டாங்க, இன்னும் நம்மள்கிட்ட வந்துக்கிட்டே இருக்காங்கன்னு அந்த அன்பு எனக்கு புரிஞ்சிச்சுன்னு.
அது இயற்கையாகவே அவங்களுக்கு ஒரு love for other human beings, எல்லார்ட்டையும் ஒரு அன்பாக இருப்பாங்க. எல்லாருக்கும் கொடுக்கணும்னு ஒரு எண்ணம். அவங்க வந்து அவங்கள வந்து இமோஷனலாக உடனே எடுத்து எல்லாருக்கும் செய்யணும்னு நினைக்கக்கூடிய ஒரு குணம். அது
இன்னும் ஒன்று சொன்னாங்கண்ணே, அவரால் சும்மாவே இருக்க முடியாது, இல்லாட்டி எங்கேயாவது வேலை நடக்கிறப்ப போய் ஜாயின் பண்ணிப்பாரு அப்படின்னு சொல்லி. கொரோனா காலத்தில் நம்ம ஹோட்டலில் நான் அந்த பார்சல் அந்த பேஷண்ட்டுக்கெல்லாம் அவர் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு நான் மடித்ததை பார்த்தேன்.
அவங்களால சும்மாவே இருக்க முடியாதுங்கிறது ஒரு 100% ட்ரூ. அவங்களுக்கு வெரி பர்டிகுலர் அபவுட் கிளென்லினஸ்.
அவங்க எங்கே போனாலும் உடனே வேட்டியை மடித்து கட்டிட்டு இல்லை பேண்ட்டை மடித்து கட்டிட்டு க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. டேபிள் சுத்தம்.
ஓ, சுத்தம் பண்ண ஆரம்பிச்சிடும்.
இப்போவும் ஹோட்டலுக்கு வந்தாலும் அவங்க கடைக்கு போனாலும் உடனே அது டேபிளை க்ளீன் பண்ணுவாங்க, டம்ளர்லாம் எடுத்து போடுவாங்க, கீழே மாப்பு போடுவாங்க. அவங்களுக்கு அது வந்து அது ஒரு ஈஸு, ஒரு அது ஒரு அவரோட ஒரு குணம்.
நம்மளால யோசிக்க முடியாதப்ப வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறது.
இல்லை வேலை செய்வாங்க, அவங்க வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க. கிளென்லினஸில் ரொம்ப பர்டிகுலர், ரொம்ப பர்டிகுலர். அது அவரோட பெரிய ஸ்ட்ரென்த்து.
அவருடைய பெரிய ஸ்ட்ரென்த் அது. நான் கேட்டேன், எனக்கு ஒரு ஆசை வந்துருச்சு. இந்த 3 பாயிண்ட் அவர் சொன்னோன்னே நம்மளை பற்றி இவர் கேட்டால் என்ன சொல்லுவார் அப்படின்னு சொல்லி பயமாக இருந்துச்சு. ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் யாருக்கும் இவர் சர்டிஃபிகேட்லாம் கொடுக்க மாட்டார். அந்த மாதிரி இவருமே ஒரு பெரிய உழைப்பாளி தான்.
வீட்டுல விசேஷங்க மனசெல்லாம் மந்த்ரா.
நம்ம எப்பயுமே கிச்சன்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். கிச்சனுக்கு பார்க்கலாமான்னு, அட எப்போ வேணாலும் வாங்கண்ணே இப்படி தான் அவர் சொன்னார். அப்படியே அழைச்சி கொண்ட காட்டுறப்ப
Ni sa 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 ni sa ri sa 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 ni sa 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 ni sa ri sa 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 ni sa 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 ni sa ri sa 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 ni sa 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 ni sa ri sa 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 ga ri ga ma ga ri ga ri sa ni sa ri sa ni ni da da pa da pa ma ga ri sa.
ஒவ்வொரு இடத்துலையும் அந்த ஆட்கள் வேலை செய்கிறாங்கல்ல, அது பேக்கரி செக்ஷனாக இருக்கட்டும், ஸ்வீட்டாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் அழைச்சிட்டு போகிறப்ப இந்த அம்மாலாம் நான் ஆரம்பித்ததுலேருந்து இருக்காங்க, இன்றைக்கி பேரம்பத்தியெல்லாம் எடுத்துட்டாங்க, இருந்தாலும் என்னை விட்டு போக மாட்டேங்கிறாங்க. இந்த பையன் வந்தே 22 வருஷம் ஆச்சுன்னு சொல்லி அப்படியே எல்லாரோடையும் அன்பாக உறவாக இருக்க முடியுது. அப்படியே இருக்கிறப்ப அண்ணா சாப்பாடு அப்படின்னு சொன்னேன். கீழே சமைச்சிட்டு இருக்காங்க, போய் பார்த்துட்டு வாங்க, இந்த வந்துடுறேன் அப்படின்னாரு. கீழே போனால் ஒரு அக்கா அப்படியே பொங்கல் ரெடி ஆகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொன்னாங்க. தனித்தனியாக பருப்பும் அந்த சாதமும் தனித்தனியாக ரெடி ஆகி அப்படி மிக்ஸ் பண்ணி நெய்யை ஊற்றி அப்படி தாளித்து கொஞ்சோண்டு சாப்பிட்டு பாருங்க அப்படின்னு சொல்லி அவங்க பேர் வாசி சாப்பிட சொன்னால் நான் டேஸ்ட்டு பார்க்க தாங்க போனேன். ஆனால் காலையில் தட்டை வச்சு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டேன், அவ்வளோ நல்லா இருந்துச்சு. ஏன்னா சின்ன வயசில் கஷ்டப்பட்டிருக்காரு அண்ணன் இந்த சாப்பாட்டுக்கு. அதனால் கிச்சனுக்குள்ளே வேலைக்கு வர்றவங்க 4 மணி காலையில் ஆரம்பிக்கிறாங்க வேலை, ராத்திரி கிட்டத்தட்ட ஒரு 7 மணி வரைக்கும் அந்த வேலை போகுது. எப்பயுமே போய் சாப்பிட்டுக்கலாம். அதனால் ஆட்களுக்கு 3 வேளையும் சாப்பாடு. அதை தவிர பேக்கரி கடைகள்லாம் இருக்குல்ல அண்ணனுக்கு, எல்லா இடத்தையும் சேர்த்தாலே கிட்டத்தட்ட 200லேருந்து 250 பேர் எல்லா கடைக்குமே சாப்பாடு போயிடுது, டீ வரைக்கும் போட்டு போயிடுது. அந்த மாதிரி நல்லா அவங்க வயிறு வந்து நிறைஞ்சிருக்கணும். நமக்கு சின்ன வயசில் பசித்த மாதிரி பசிச்சிடக்கூடாதுங்கிறதுல அண்ணன் ரொம்ப தெளிவாக இருக்கார். அண்ணனுடைய வெற்றிக்கு நான் காரணமாக பார்த்தது என்ன அப்படின்னா, சுத்தமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு, நல்லா கொடுக்கணும், ஸ்பீடாக கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அண்ணா இப்போ தஞ்சாவூரில் நிறைய காம்படிஷன் வந்துருச்சே அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ அவர் தான் சொன்னார், ஆனால் இந்த மிஷின்லாம் பார்த்தீங்களா அப்படின்னாரு. நம்ம என்ன கேட்குறோம், இவர் என்ன சொல்கிறாரு, ஆனால் இந்த மிஷின் எல்லாமே அவர் தானே எனக்கு வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேரை நான் தவிர்க்கிறேன், அவர் தவிர்க்கலாம் இல்லைங்க. அப்போ தான் அவர் சொன்னார், அண்ணா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமை இருக்குண்ணே, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சுவை இருக்குண்ணே, மக்களுக்கும் வெரைட்டியாக சாப்பிடணுன்னு ஆசை இருக்கும்லண்ணே. நம்ம நல்லா பண்ணோம் அப்படின்னு சொன்னால் நம்ம எத்தனை ஹோட்டலுக்கு போனாலும் வீட்டில் வந்து இந்த அம்மா கையால் கொஞ்சம் சாப்பிட்றோம்லண்ணே, அந்த ரெண்டே ரெண்டு இட்லியோ இல்லை அந்த பழைய இதை சாப்பிட்றப்ப ஒரு திருப்தி வரும்ல. அது மாதிரி என்னுடைய டேஸ்ட் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குண்ணே. கேட்டேன், இந்த மிஷின்லாம் ரிப்பேர் ஆகுமா அப்படின்னு சொல்லி ரொம்ப சிம்பிளாக எனக்கு புரிய வச்சார். உங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜ் இருக்காருன்னாரு. இருக்குது அப்படின்னா. ஃபேனு இருக்குது, அது ரிப்பேர் ஆகுதா அப்படின்னு சொல்லி. அப்போ தான் யோசித்தேன், வாங்கிட்டு வந்தன்னைக்கு ஃப்ரிட்ஜை சொருவுனது தானே, எங்கே ஆஃப் பண்ணுறோம், ஃபேனு அப்படி தானே, அது பாட்டுக்கு இது ஓடிட்டு இருக்குண்ணே அப்படின்னு அவர் சொன்னப்போ தான் மிஷினரியிலலாம் பணத்தை போடலான்னு எல்லாமே லட்சக்கணக்கில்ங்க, ஒன்றும் சாதாரண விலை இல்லை. எப்படி நான் வாங்கினீங்க அப்படின்னு சொல்லி கேட்டப்ப பேங்க்கான்னு கேட்டேன். இல்லை இல்லை, நம்ம வந்து டிக்கில் தான் லோன் போட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டப்ப அதில் டிக்கில் நிறைய மானியம் கிடைக்கும்னே. இப்போ பேக்கரியிலேருந்து நம்ம நிறைய அசோசியேஷனில் இருக்கிறதுனால நிறைய பேர் டிக்கில் லோன் வாங்கி இப்போ கொஞ்சம் நல்லா எல்லாருமே பெரிய லெவலில் பண்ணுறாங்கன்னா அதுக்கு டிக்கு ரொம்ப உதவியாக இருக்குண்ணே அப்படின்னு தான் அவர் சொன்னார். எல்லாத்தையுமே பாசிட்டிவாக தான் இவர் பார்க்குறாரு. இல்லாட்டி இன்றைக்கி என் பையனை பார்த்தீங்களாண்ணே போய் படிச்சுட்டு அதுக்கு தானே வந்தான் அப்படின்னு சொன்னோன்னே இப்போ பையனை பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குல்ல, வாங்க கூட்டிகிட்டு போகிறேன்.
ரி ச ச ச ச ச நி ச ரி ச ச ச ரி ச ச ச ச ச நி ச ரி ச ச ச ரி ச ச ச ச ச நி ச ரி ச ச ச ரி ச ச ச ச ச நி ச ரி ச ச ச ரி ச ச ச ச ச நி ச ரி ச ச ச ரி ச ச ச ச ச நி ச ரி ச ச ரி ச ச ச ச ச நி ச ரி ச ச ச ரி ச ச ச ச ச நி ச ரி ச ச ச கரி கரி கம கரி கரி ச நி ச நி த நி த ப த ப ம கரி ச.
இன்னைக்கு ஜேஸ் அந்த பேரெல்லாம் நமக்கு வாயிலேயே நுழைய மாட்டேங்குது. தம்பி சொல்லுங்கள், உங்கள் ஹோட்டல் பேர் என்ன?
கெஃபே பேர் வந்து ஜேஸ் புலாஞ்சரி.
ஜேஸ் புலா. எனக்கு இன்னும் கொஞ்சம் சரியாக புரியல, எனக்கு அது புரியுற மாதிரி சொல்லுங்கள்.
ஜேஸ்ன்றது நம்ம பேரில் வர்றது.
உங்கள் பேர்?
அந்த புலாஞ்சரின்றது ஃப்ரெஞ்சில் பேக்கரின்னு அர்த்தம்.
ஓ, ஃப்ரெஞ்சில் பேக்கரின்னு பேர்.
ஆமாம்.
ஓகே, என்னதான் இருக்கட்டும் தம்பி, இந்த பேக்கரி அப்படின்னு சொன்னால் மைதா தானே தம்பி. இப்போ சமீபத்தில் ஒரு 10 வருஷத்தில் மைதா அப்படின்னாலே ஒரு சின்ன ஒரு குட்டி பயம் இருக்குது. ஆனால் எனக்கு உள்ளுக்குள்ளேயும் தெரியும், ஒரு 40 வருஷமாக நான் பார்த்த ஒரு விஷயம் என்னென்னா, உடம்பு சரியில்லைன்னா ப்ரெட்டு தான் வாங்கிட்டு போகிறாங்க. ப்ரெட்டு வந்து மைதாவில் தான் பண்ணாங்க, அது எனக்கு தெரியும். இது எனக்கு புரிகிற மாதிரி சொல்லுங்களேன் தம்பி.
இப்போ என்ன மைதான்றது வந்து
கொஞ்சம் பயம் கொடுக்குது, இவ்வளோதான்.
எல்லாத்துக்கும் ஒரு பயம் கொடுக்குது. ஆனால் வந்து அவங்க இன்னும் அதை பற்றி படிக்கல. மைதான்றது என்ன படிக்கல.
மைதாவை பற்றி நாங்கள் படிக்கலை.
மைதான்றது நம்ம நினைக்கிறோம் ஒரு டைப் ஆஃப் ஃப்ளாருன்னு தான் இருக்குன்னு தெரியும்.
ஆமாம், ஒரே ஒரு மைதா தான் எனக்கு தெரியும்.
ஆனால் ஃபாரின்ல வந்து அவன்கிட்ட 20 வெரைட்டி மைதா இருக்கு.
20 வெரைட்டி.
20 வெரைட்டி.
நீங்கள் எங்கே படிச்சீங்க தம்பி?
சுவிட்சர்லாண்டில்
சுவிட்சர்லாந்தில். உங்கள் காலேஜ் பேர் என்ன?
Caesar Ritz.
So இப்போ சுவிட்சர்லாந்தில் 20 டைப் வந்து மைதா இருக்குங்கிறீங்க.
ஆமாம்.
அதனுடைய ஸ்பெஷல் என்ன தம்பி?
இப்போ ஒரு ஒரு டைப்புக்கும், இப்போ நம்ம கேக்குக்கு யூஸ் பண்ணுறது ஒரு டைப் ஆஃப் ஃப்ளார், அதில் வந்து புரோட்டீன் இருக்காது.
சரி
இப்போ பிரெட்டுக்கு யூஸ் பண்ணுறது, பிரெட்டில் வந்து ஒரு 10 வகை இருக்குது.
சரி
ஒரு ஒரு வகையும் ஒரு ஒரு புரோட்டீனில் இருக்கும்.
சரி
இப்போ இப்போ நம்ம யூஸ் பண்ணுற மைதா வந்து 14% உள்ள புரோட்டீன் இருக்கும். அதெல்லாம் வந்து இருக்கிறதுலே ஹையஸ்ட்டு வால்யூம் ஆஃப் புரோட்டீன்.
அப்போனா விலையும் கூட இருக்கும்ல தம்பி அங்கே?
கண்டிப்பாக விலையும் அதுக்கு தகுந்த மாதிரி விலையும் இருக்கும்.
எனக்கு ஒரு இப்போ குறுக்க ஒன்று யோசனை வருது. இப்போ நம்ம ஜேஸ் கேஃப்ல அந்த மைதாலாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா தம்பி?
ஆமாம், அந்த மைதா தான் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இப்போ.
இப்போ நம்ம கொடுக்கறதே நல்ல ஸ்பெஷல் மைதா தான் இந்த இதில் கொடுக்குறோம்.
இல்லாட்டி அந்த ப்ராடக்ட் நம்மளால செய்ய முடியாது.
ஓ, இப்போ அந்த மைதா இருக்கிறதுனால தான் அதை செய்யவே முடியுது அப்படின்னு சொல்கிறீங்க.
ஒரு ஒரு ப்ராடக்ட்டுக்கும் அந்த ஒரு ஒரு மைதா யூஸ் பண்ணாதான் அந்த ஃபினிஷ்டு ப்ராடக்ட் ஒழுங்காக வரும்.
ரைட்டு. என்னதான் இருக்கட்டும் தம்பி, காலையில் ஃபுட்டு அப்படின்னா அந்த பர்கரு அது இதெல்லாம் கொஞ்சம் வீக்கு தானேன்னு என் மனசு சொல்லுது. எல்லாருக்கும் இருக்கிறது தானே தம்பி.
கண்டிப்பாக நம்ம என்னன்னா இப்போ நம்ம என்ன வால்யூம் இன்டேக் பண்ணுறோன்றது ஒன்று இருக்குது.
ஆமாம், நாங்கள் 4 இட்லி, ஒரே ஒரு தோசை, கொஞ்சோண்டு பொங்கல், ஒரு வடை, அவ்வளோதான் நாங்கள் சாப்பிடுவோம் தம்பி.
சட்னி சாம்பார் இருக்கு, பொடி இருக்கு.
ஓ, சட்னி சாம்பார் இருக்கு, பொடி இருக்கு. ஆமாம், அவங்க எப்படி தம்பி?
அவங்க அங்கெல்லாம் வந்து ரொம்ப easy to go food மாதிரி.
ஓ
டக்குன்னு ஒரு ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் நிப்பாட்டி டக்குன்னு ஒரு சாண்ட்விச் வாங்கினாங்கன்னா அதுக்குள்ளே ஒரு மீட் ஸ்லைஸ் இருக்கும், அது ப்ரோட்டீன், ஒரு சீஸு, அது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சோர்ஸ் ஆஃப் இது கொடுக்கும்.
ஓ ஓ,
ப்ரெட்டு உங்களுக்கு ப்ரோட்டீன் தான்.
அப்படியே அப்படியே ஜாலியாக கார் ஓட்டிகிட்டே சாப்பிட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க.
சாப்பிட்டு போகலாம். எங்கேயும் நிற்கணும், உட்காரணும், கை கழுவணும்
ஓ, சாப்பிட்றதுக்குன்னு டேபிள் சேரே தேட மாட்டாங்க.
தேட மாட்டாங்க.
காலையில் எத்தனை மணிக்கு தம்பி வேலைக்கு?
காலையில் நாங்கள் ஒரு 4 மணிக்கு வேலைக்கு போவோம்.
காலையில் 4 மணிக்கு.
ஆமாம், காலையில் 4 மணிக்கு போவோம்.
பல்லு விளக்குறது அதெல்லாம் அதுக்குள்ளே நடந்துரும்.
அதெல்லாம் வந்து நடந்துடும். ஒரு 4:30க்கு உள்ளார இருக்கணும்.
உள்ளார இருப்பீங்க. சரி,
4:30க்கு ஓனரே வந்துருவார். அங்கே ஓனரே வந்துருவார்.
ஓனரே வந்துடுவார். சரி, எத்தனை மணி வரைக்கும் தம்பி வேலை பார்க்கணும்?
வேலை வந்து கரெக்டாக எங்களுக்கு 12 o'clock வரைக்கும் பார்ப்போம். 12 மணி வரைக்கும்.
ஓகே, சரி
12 to 12:30 அங்கே உள்ள ஸ்டாஃபுங்க வந்து ஒரு சீனியர் ஸ்டாஃப் அலாரம் இது டைமர் வச்சுருவான், 30 minutes break.
சரி சரி.
அந்த 30 மினிட்ஸில் நம்ம சாப்பிட்டு பிளேட்டை கழுவிட்டு 29வது நிமிஷம் வேலையில் திருப்பி வேலை ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
எது 29வது நிமிஷம் ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க எல்லாரும்
ஆமாம், எல்லாரும் அங்கே இருக்கணும், வேற வழி இல்லை.
உள்ள இருக்கணும். ஏ அப்பா, அவ்வளோ கஷ்டமா தம்பி? இது கஷ்டம் கிடையாது, இதில் ஒரு சிஸ்டம் தெரியுது எனக்கு. ரைட்டு தம்பி, அப்படி ஒரு எதிர்காலம் எப்படி தம்பி இருக்கு இந்த தொழில் இருக்குல்ல? இப்போ உங்களை மாதிரி இளைஞர்கள் இப்போ இந்த மாதிரி தொழிலுக்கு வந்தால் தானே இந்தியா இன்னும் நல்லா இருக்கும். அது எதிர்காலம் எப்படி இருக்கு உங்கள் பார்வையில்?
எதிர்காலம் ரொம்ப நல்லா இருக்கு.
வீட்டுல விசேஷங்க மனசெல்லாம் மந்த்ரா.
ரொம்ப என்ன சொல்றதுன்னா, லக்குன்னு ஒன்று இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய லெவலில் கொண்டு போய் வச்சிரும்.
ஓ, கொஞ்சோண்டு லக்கு இல்லாட்டி பெரிய லெவல் தான், உலக லெவல் தான்.
கொஞ்சோண்டு லக்கு பெரிய லெவலில் போயிடுவோம்.
அதுலலாம் சின்னதெல்லாம் சிந்திக்கவே இல்லை நீங்கள்.
அதெல்லாம் இல்லை,
இப்போ தஞ்சாவூர் தமிழ்நாடு அப்படின்லாம் நீங்கள் யோசிக்கவே இல்லை.
அப்படிலாம் கிடையாது. நீங்கள் கொஞ்சோண்டு லக்கு இருந்துச்சுன்னா அப்படியே பரட்டி போட்டுரும் நம்மள, வேற மாதிரி பிஸ்னஸில் கொண்டாந்துரும்.
உங்களை. எனக்கு இன்னும் ஒன்றே ஒரு பர்சனல் கேள்வி. இந்த ஹேர் ஸ்டைல் வந்து தக் லைஃபுக்கு முன்னாடி வச்சிங்களா பின்னாடி வச்சிங்களா தம்பி?
நான் வச்சு ஒரு 5 வருஷம் ஆச்சு.
ஓ, 5 வருஷம். ஓ, இதை தான் மணிரத்னம் எப்படியோ பார்த்துட்டார். அந்த ஒரு குட்டி லக்குன்னு சொல்கிறார்ல, அது அப்படி தள்ளி எல்லாம் எட்டி போயிடாதீங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ ஒரு 20 பேர் சினிமா உலகத்தில் இருந்தாலும் ஒரு 2 பேர் தானே புகழாக இருக்காங்க, அதுக்கு கொஞ்சோண்டு லக் வேணும். ஒரு பாலச்சந்தர் கையால் ஒரு குட்டு வாங்கணும்ல, அதை தான் அவர் சொல்கிறாரே தவிர உழைப்பில் கொஞ்சம் கூட அவருக்கு நம்பிக்கையெல்லாம் இல்லாமல் இல்லை. உழைச்சா ஜெயிக்கலாம், உலகளவில் ஜெயிக்கணும்னா கொஞ்சோண்டு அது ஒரு லக்கு வேணும் அப்படின்னு தான் அந்த பையன் சொல்கிறாரு. நல்ல எனர்ஜியாக பேசினார். அப்பா மாதிரியே உழைக்கணும்னு ரெடியாக இருக்கார். நிறைய புதுசு புதுசாக பண்ணணும். அங்கே பப்ஸ்லேருந்து அந்த கேக்லேருந்து அந்த அந்த மெனு கார்டு பார்த்தாலாம் நமக்கு ஒன்றும் விளங்க மாட்டேங்குதுங்க. அவ்வளோ ஐட்டம் வச்சுருக்கிறாரு, எல்லாம் புதுசு புதுசாக இருந்துச்சு. அங்கே சாப்பிட வர்ற ஆட்கள் அந்த அந்த பிள்ளைங்கள்லாம் பார்த்தாலே ஆசையாக இருக்குது. இந்த பிள்ளைங்கள்லாம் பாருங்களேன் எவ்வளோ ரசித்து சாப்பிட்றாங்கன்னு சொல்லி. இவங்க எல்லா கடைக்குமே நான் போனேன். கிட்டத்தட்ட 2 நாள் முழுசாக இருந்தேன். அப்போ பாண்டண்ண பாண்டண்ணன்னு தான் எல்லாருமே சொல்கிறாங்க. எனக்குமே ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. ஆனால் ஓரளவுக்கு வசதி ஆகிட்டோம். பையனை செஃப்பெல்லாம் ஆக்கிட்டேன்னு சொன்னாலும் எனக்கு என்னமோ பையன் மாவு பிசைகிறாரேன்னு சொல்லி புரியுது புரியுது, நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியுது. அப்படியே லேப்டாப்பை வச்சுக்கிட்டு ஒரு 50,000 ரூபா சம்பாதிச்சிட்டா அப்படின்றதானே. அதெல்லாம் இல்லைண்ணே, இது நம்ம தொழில்ண்ணே. அப்புறம் நம்ம பையன் வராமல் யாருண்ணே. அதனால் பிள்ளைங்கள்லாம் கஷ்டப்படலாம், ஒன்றும் தப்பெல்லாம் கிடையாதுண்ணே. இந்த எல்லாரும் சொல்கிற மாதிரி நான் கஷ்டப்பட்டேன் என் புள்ள கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுல எனக்கு ஒன்றும் பெரிய உடன்பாடு இல்லைண்ணே. அதனால் அதெல்லாம் நல்லா வருவானே அப்படின்னு அவர் சொன்னப்பயே ஒரு பெரிய மனசில் ஒரு பூரிப்பு இருந்துச்சு. நிச்சயமாக அந்த பையன் வருவான், அவனுக்கு இருக்கிற ஸ்டைலுக்கும் அவன் உழைக்கிறதெல்லாம் பார்த்தேன், எனக்குமே அதுதான் சரி, இனிமேல் பிள்ளைங்களெல்லாம் கொஞ்சம் கஷ்டப்பட வைக்கலான்னு எனக்கே தோணுச்சுங்க. நான் கேட்டேன், எப்படிண்ணே எதுக்குமே கவலைப்பட மாட்டீங்க அப்படின்னு சொன்னது எனக்கு புரியல அப்படின்னு. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு பிஸ்னஸ்லாம் லாஸ் ஆகிட்டு அதுக்காக ஒரு வாரம் நம்ம வந்து வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தால் நமக்கு என்ன பணம் வந்துருமா? அதை அப்படி தட்டி விட்டுட்டு போனீங்கன்னா அந்த 7 நாளும் நமக்கு மிச்சம். அதனால் ரொம்பலாம் பெருசாக கவலைப்படக்கூடாது. தொடர்ந்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா நான் இன்னைக்கு இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால் என்கிட்டயுமே ஆன்சர் இல்லை. ஏதோ யோகா பண்ணுறேன், இந்த பக்கம் கோயிலுக்கு சாமி கும்பிட்றேன், இந்த பக்கம் எல்லாரும் நம்மள்கிட்ட ஒர்க் பண்ணுறவங்க எல்லாரையும் நான் அவங்களையும் நான் சொந்த மாதிரி தான் பார்க்குறேன். அதனால் எல்லாம் தானாக தானே நடக்குது. நான் எதையும் தேடி போகல, இத்தனை பிரான்ச்சு, இதுக்கு தலைவர் ஆகணும், இது மாதிரி எந்த எண்ணமும் என் மனசுக்குள்ளே பெருசாலாம் கிடையாது. அப்படியே தானாக நடக்குது, தானாக அப்படி உழைச்சா எல்லாருக்குமே நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி எளிமையாக சாதாரணமாக அவரால் சொல்ல முடிஞ்சிச்சு. எனக்கு வேற என்னங்க சொல்ல முடியும்? ரொம்ப நாளைக்கு நீங்கள் நல்லா இருக்கணும்னு.
உண்மையா உழைக்கிற நமக்கு எல்லாம் நன்மைகளும் நாடி வந்து கூடுதடா.
நன்றிங்க.
ராமபத்ரராரா ஸ்ரீராமச்சந்திரராரா ராமரசலோச்சன சீதா சமேதராரா. வீட்டுல விசேஷங்க மனசெல்லாம் மந்த்ரா.